போதையில் நீ வீதியில் குடும்பம்.
சிந்தித்துச் செயல்படு, போதை உனக்கெதற்கு?
போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம்.
போதையில் தாழ்வே வரும், போதையில்லா வாழ்வே வரம்.
போதையை தொடாது சாதனையை படைப்போம்.
உன் திறமையை போதைக்குள் புதைக்கிறான்.
போதையில் மோதி பாதையை மாற்றாதே.
போதை போதை அது சாதனை. மதியை போக்கும், மதுவே போக்கும்.
அன்பின் மீது போதை கொண்டால் ஆயுள் கூடும். ஆல்கஹால் மீது போதை கொண்டால் அழிவே கூடும்.
மேதையை அழிக்கும் போதை.
போதையை மற, புத்தகத்தை திற. புகை அது பகை.
போதையில் மோதி பாதையை மாற்றாதே.
உயிரை அழிக்கும், உடலை உருக்கும் கொடிய எதிரி போதை.
போதை நாட்டிற்கும் உயிருக்கும் கேடு.
புகை அது உன் பகை. போதையை மற, புத்தகத்தை திற.
போதையை ஒழி, வாழ்வில் மிளரட்டும் ஒளி.
மேதையை அழிக்கும் போதை.